நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பசிக்கின்ற மனிதனுக்கு ருசிக்கின்ற உணவை அளித்து ரசிக்கின்ற இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நம் பள்ளியில் நடந்த இந்த சிறப்பு பயானில் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த எல்லோருக்கும், தாய்மார்கள் மற்றும் சகோதரிகள் எல்லோருக்கும் PALAVAKKAM HIDHAYA JAMATH சார்பாக ஜஸாக்குல்லாஹ் ஹைரன் என்ற நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அடையார் குரசானி பீர் பள்ளியின் தலைமை இமாம், நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் பாசத்திற்கும் உரிய மௌலாவி மௌலவி எஸ் எஸ் அஹமது ஃபாஜில் பாக்கவி ஹஜ்ரத் பெருந்தகை அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுவோம் அனைத்தையும் வெல்வோம் என்ற தலைப்பில் மாஷா அல்லாஹ் அழகான முறையில் அருமையான முறையில் பயன் செய்தார்கள். கரும்பு வளைந்தாலும் ருசி குறையாது, இரும்பு வளைந்தாலும் பலம் குறையாது என்று சொல்வார்கள். அதுபோல நம்முடைய ஹஜரத் பெருந்தகை அவர்களுடைய பயானில் பலமும் குறையல, ருசியும் குறையல. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயானை கேட்டுட்டு நம்ம இறை அச்சத்தோட நல்ல அமல் செஞ்சோன்னா நிச்சயமாக நம்மளுக்கும் எல்லோருக்கும் அல்லாஹு தாலாவுடைய பொருத்தம் கிடைக்கும். மௌலவி எஸ் எஸ் அஹமது ஃபாஜில் பாக்கவி ஹஜரத் பெருந்தகை அவர்களுக்கும் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலா நீடித்த ஆயுளையும் சரீர சுகத்தையும் நோயற்ற வாழ்வையும் நிறைவான நிம்மதியும் கொடுத்து இம்மை மறுமை ஈருலகிலும் ஈடேற்றம் பெற்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவின் பொருத்தம் கிடைக்க வேண்டும் இருகரமேந்தி துவா செய்வதுடன் தங்கள் எல்லோரின் துவாவையும் ஆவலுடன் எதிர்பார்த்து என்று என்னுடைய நன்றி உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.